வாழா பேச்சு வீர பல்ல
உதருவாளா
காட்டுவாளா
இருவரைய உதருவாளா
உதருவாளா
வீரப்பல்லு
உனக்கு முட்டை போல கண்ணழகி
அவே கண்ணழகி
கண்ணழகி
கோர நல்லோ சடக்காரி
ஆரி
சடக்காரி
அம்மா மூணு பெட்டி மஞ்சனைய
சடக்காரி
மஞ்சளைய
மஞ்சனைய
திருக்களூர் தேமான்குளம் பாசானத்தில் ஏ
ஆசனத்து
பாதானத்தில்
குழுவிருக்கும் பேச்சி அம்மா அம்மா உச்சியில உனக்கு விழுந்த சாடை
பேச்சு அம்மா
விழுந்ததானே
விழுந்த சாடைய உனக்கு
அடைய
விழுந்ததானே
உலகம் எல்லாம்
நீராட
விழுந்ததானே உலகமெல்லாம் நீராடு
அவிழுந்தடே
ஏ ஓடியா ஏ பேச்சி அம்மா வடக்கே வந்து விழுந்த சாட
விழுந்த சட
ஏ வடகடலும் நீராட எங்க கல்மட பாசானம் பக்கத்தில
நீராட பக்கத்தில
எங்க குழுவிருக்கும் பேச்சி அம்மா
பக்கத்தில
பேச்சி அம்மா
உனக்கு மேற்கே வந்து விழுந்த சட உனக்கு மேல்கடலும் நீராட உனக்கு கிழக்கே வந்து விழுந்த சட
விழுந்த சட நீராட விழுந்த சட ஓ
அம்பிகையா பேச்சி அம்மா கீழ்கடலும் நீராட சேல பிள்ளை கையில் எடுப்பா மக்களுக்கு வரம் கொடுப்பா அம்மா மாவால பிள்ளை
ஏ
பிள்ளேதும்பா
ஏ பேச்சி அம்மா
பிள்ளாரும்பா
அம்மா பிள்ளதும்பா
அவ மஞ்சள் ஆளும்
அவாறு பிள்ளாரும்பா அஞ்சாறு பிள்ளாரும்பா
பிள்ளேதும்பா
அம்மா மையான கரையதியில
கரையதில
என் நின்று கொண்டு பேச்சி அம்மா எங்க
பேச்சி அம்மா
அம்மா
வெள்ளமடத்து சுடலையத்தான் ஏ அழைக்கால பேச்சி அம்மா ஏ பேரு வச்ச ஐயா வெள்ளமடத்தான்
சுடலையத்தா பேச்சி அம்மா
ஏ வெள்ளமடத்தான்
மாடத்தான்.
ஏ வெள்ளமடத்து சுடலு
இல்ல இல்ல
ஐயா திருக்களூர் தேமான்குளம் கல்மட பாசானத்துல
பாஷாணத்துல பாசானத்துல
சரி,
குழுவருக்கும் பேச்சியம்மா இந்த சுடலைய கூப்பிடுதா ஐயா.
எப்படி கூப்பிடுதா?
சந்தன கட்டையில சவம் வெந்துகிட்டு இருக்கு. ஏ பேச்சி உனக்கு மையான கரையில பிணம் வெந்து கொண்டிருக்கிறது.
என்ன?
இருக்கு இருக்கு.
சரி,
மாயாண்டிய கூப்பிடுதா, ஏ மகனே மாயாண்டி அப்ப தாய்ப்பால குடித்தையானா ஏ வெள்ளமடத்து சுடல ஐயா உனக்கு தன்வயரும் நிறையாதடோ நீ மாதா பாலோ குடித்தையானா உனக்கு மகவயிறு நிறையாதடோ நீ மையானோ வந்தையானா ஏ வெள்ள மடத்தான் உன்னை மலை போல
என்ன அம்மோ ஆனா ஐயா ஐயாது ஏ குடித்தையானா ஐயாது வந்த யானா மடத்தான்
வளர்த்துடுவேன்.
அந்த ஆனா
ஏ வெள்ள மடத்தான் அப்ப சுடுகாடு வந்தையானா ஏ பேச்சி அம்மா அழைக்கும் போது
வந்தையானா அழைக்கும் போது
போதே
திருக்களூர் தேமான்குளம் ஊரதியில
ஊரலில
கல்மட பாசானம் பக்கத்துல
பக்கத்தில
ஏ குழுருக்கும் வெள்ள மடத்தான்
பக்கத்திலே
ஏ வெள்ளமாடத்தான்
மடத்தான்
பேச்சி அம்மா அழைக்கும் போது
அழைக்கும் போதே
அழைக்கும் போது
பார்த்தானே சுடல ஐயா.
சுடல ஐயா
நாம அம்மா பாலு குடித்தமானா நமக்கு
குடித்தமான
குடித்தமானால்
அறவயிறும் நிறையாது, நாம மையானோ போகணுமே
நிறையாது
போகணுமே
போகணுமே, நாம மாண்ட வேணும்,
திங்கணுமே
போகணுமே
போகணுமே
நாம சுடுகாடு போகணுமே.
போகணுமே
எங்க வெள்ள மடத்து சுடல ஐயா
சுடல ஐயா
ஐயா
நாம சுட்ட வேணும் திங்கணுமே.
இங்கேனுமே
ஏ சத்துராரி முண்டனத்தான் அந்த சாமத்துற பாண்டியன
உண்டேனதான்
பாண்டியன
பாண்டியன
ஏ என் மகனே முண்ட சுவாமி உனக்கு
சாமி
சாமி
மத்தியானோ ஆகுதப்பா.
ஆகுதப்பா
ஆகுதப்பா
ஏ முண்ட சுவாமி நீ
சாமி
சாமி
மையானம் போகும் வேளா போ.
அப்பா
ஆகுதப்பா.
ஆகுதப்பா.
அப்பம் பேச்சி அம்மா அழைக்கும் போது
போது அழைக்கும் போது
அழைக்கும் போது
பேரு வச்ச வெள்ளமடத்தான்
வெள்ள
வெள்ளமடத்தான்
எங்க வெள்ளமடத்து சுடல ஐயா.
மாடத்தான் சுடல ஐயா.
ஐயா.
மகனே மாயாண்டி, பிள்ளையா இருந்தா பிணத்தை உண்ண முடியாதப்பா.
ஓ முடியாது முடியாதப்பா.
மதலையாக இருந்தார் மாண்ட பிணத்தை உண்ண முடியாது.
ஆ முடியாது.
வெள்ளமடத்து பேச்சியம்மா எங்க சுடலையும் உண்ட சுவாமிய
ஆமா எப்படி அழைக்கா?
மாயாண்டிய மையான கல்லின்னு எப்படி கூப்பிட்டா பேச்சியம்மா?
எப்படி எப்படி கூப்பிடுறா?
எப்படி எப்படி
எப்படி அழைத்தா தெரியுமா?
எப்படி
அப்பா தில்லைவான கிளமதியில ஏ சுடல ஐயா, ஏ தில்லைவான கிளமதியில ஏ சுடல ஐயா, ஓடியா வெள்ள மடத்தான் நீ செத்தவனம் திங்களாமே போ சுடல ஐயா.
ஏ சொல்லடா ஐயா, ஏ சொல்லடா ஐயா, மோடியா வெள்ள மடத்தான் தெய்வன களமதில ஏ
அடியா வெள்ள மாடத்தா
திங்களாமே ஓ ஐயா,
ஆமே போதுடல ஐயா
ஏ மையான களமதியில ஏ சுடல ஐயா, ஓடிய வெள்ள மடத்தான் நீ மாண்டவனம் திங்கும் நேரம்
ஏ சொல்லடா ஐயா, மோடியா வெள்ள மடத்தான்
போதுடல ஐயா போதுடல ஐயா
மாண்டவனம் திங்கும் நேரம்
கலையதிலாயே ஐயா
ஏ மாயண்டி
கண்ணு
திங்கலாமே போஜ ஐயா எல்லாமே போஜ ஐயா
வெள்ளமடத்தான் அப்ப இடுகாட்டு களமதியில ஏ சுடல ராசா ஓடிய முண்ட சுவாமி
சுடல ராசா சாமி
நீ இறந்தவனங்குள்ள போட
சுடல ஐயா
காமதிலாயே ஐயா
அடியா முண்டசாமி
அந்த திங்கலாமே போஜ ஐயா
ஏ வெள்ளமடத்தான்
ஐயா
உனக்கு ஆத்தாங்கரம் ஐயானோ ஏ சுடல ராசா
சுடல ராசா
ஆத்தாங்கரம் ஐயானோ ஏ சுடல ராசா ஓடிய வெள்ள மடத்தான் உனக்கு ஏத்தால மரம்
சுடல ராஜா ஓடியா வெள்ள மரத்தான்
ஓ சுடல ஐயா
உனக்கு ஏத்தால மரம் போ சுடல ஐயா.
ராமையா நாயேஸ்வர ஐயா
அடியா சுடல கண்ணு
உனக்கு ஏத்தால மரம் போதுர ஐயா அம்போதுர ஐயா
ஏ குலத்தாங்கரம் ஐயானோ ஏ சுடல ராசா ஓடியா சுடல கண்ணு
சுடல ராசா சுடல கண்ணே
உன் கூட்டத்துக்கு ஏத்த சுடுகாடு உன் கூட்டத்துக்கு ஏத்த சுடுகாடு போ சுடல ஐயா.
ஓ சுடல ஐயா சுடல ஐயா வாடியா சுடல கண்ணு
சுடல ஐயா சுடுகாடு ஐயா
ஆப்பும் பார்த்தானே வெள்ளமடத்தான் எங்க பேச்சு அம்மா அழைக்கும் போது
வெள்ள மடத்தான் அழைக்கும்
அழைக்கும் போது
எங்க சத்தீராதி முண்டனத்தான்
போது முண்டேனதான்
அழைக்காலே பேச்சு அம்மா.
ஏய் வெற்றி அம்மா
அம்மா
ஆப்பும் பார்த்தானே வெள்ளமடத்தான்
வெள்ள
வெள்ள மரத்தான்
நம்ம பிள்ளையாக
மாடத்தான்
ஆமா ஆமோ ஆமோ ஆமா ஆமோ ஆமா
இருந்தம்மானா பிணத்தை உண்ண முடியாது, மதலையாக இருந்தம்மானா மாண்ட பிணத்தை உண்ண முடியாது.
ஏ முடியாது
அப்பம் பேரு வச்ச எங்கள் வெள்ளமடத்தான் ஏ வானத்துக்கும் பூமிக்கும் தான் ஏ பூமிக்கும் தான் ஏ வளர்ந்தானே சுடல
வெள்ள மரத்தான் பூமி குந்தா பூமி குந்தா
ஐயா
வானத்துக்கும் பூமி குந்தா வளர்ந்தானே சுடல ஐயோ ஆ
பூமிக்குண்டா
அண்ண வானத்துக்கும் பூமிக்கும் தான்
பூமி குந்தா
வளர்ந்தானே சுடல ஐயா.
ஐயா
அவனுக்கு முறுக்கும் இசையது துடிக்கிறதோ
துடிக்கிறதோ
திருக்கலூர் தேமான்குளம் ஊரதியில
ஊரதில
எங்க கல்மட பாசானம் பக்கத்துல
பக்கத்தில தில
ஏ குழு இருக்கும் வெள்ளமடத்தான்
வெள்ள மாடத்தான்.
வெள்ள மடத்தான்.
பெரிய குளங்கம்மாயில இருக்கக்கூடிய இந்த வெள்ளமடத்து சுடல பார்த்தான் சத்ராதி முண்டன் சாமத்தர பாண்டியன்.
ஆமையா. சரி,
பிள்ளையா இருந்தா வெனத்த உண்ண முடியுமா?
முடியாது முடியாது.
முடியாது முடியாது.
வானத்துக்கும் பூமிக்கும் வளர்ந்தான் சுடல.
சரி,
ஆமா,
அண்ணா வானத்துக்கும் பூமி பூமிக்கும் வளர்ந்தானே சுடலே ஐயா.
கிண்டா ஐயா
வானத்துக்கும் பூமிக்கும் தான் வளர்ந்தானே சுடலே ஐயோ.
அண்ணன் வானத்துக்கும் பூமிக்கும் தான் வளர்ந்தானே வெள்ளமடத்தான்.
தாலே ஆட்டால் அணு
முறுக்கு மீசம் உண்டகண் சல்லடத்த மாட்டுவானோ குள்ளாவ பூட்டுவான்.
ஆனோ
உச்சியில குள்ளா அவனுக்கு உல்லாச கால்நட.
ஆவா ஆலடையா
என்ன தலையில் ஒரு குல்லா
யாவா
தலையில் ஒரு
உள்ளாவா
ஏ தாமரப்பு
அணியழகா
தலையில் ஒரு கொல்லாவா லாவோ
தாமரப்பு
அழகாரே
என்ன மையானம் வருவதையோ வெள்ளம் அடத்துமாயா.
ஓ ஆண்டி
அண்ணா புகையோட புகையா புகையோட புகையா ஆ போய் புகுந்த மூட்ட
ஆகே அயாகே காலே நீலே
போய் புகுந்த மூட்டத்தி எங்க பேச்சு மவன் மாயா கட்டையில வினமிரு கதகதனு வேகுத போ.
ஆண்டி
ஆக்கு மூட்டத்தில வினமிரு மூட்டத்தில வினமிரு சுடலைக்கு முழுவனமோ
ஐயோ
முட்டத்தில பெணம் இருக்க பெணம் இருக்கு அவுதையோ
ஆப்பும் வெள்ளமடத்து சுடலை ஐயா வெள்ளமடத்து சுடலையை.
ஐயா ஐயா
அவன் மையானம் வந்தவன் மையானம் வந்தவன் தான் கட்டையில வினமிரு பாலபத்தி இழுப்பான்.
ஆனே
அவன் மூட்டத்தில வினமிரு அவன் முழுவனத்தை இழுப்பான். அவன் கணங்கால முடிக்கான்
ஆனே
முடிக்கான
முடிக்கான்.
நே
முடிக்கான
அவன் கரும்பு போல
கடிப்பானே
முடிக்கான
முருகானே
போல கடிச்சாலே
அவன் முட்டு காலு எலும்பை
எல்லாம்
முட்டை போல
சிம்பானாம்.
தும்பானா வந்தா
பேச்சியம்மா வந்தா.
சரி
வெள்ளமடத்து பேச்சியம்மா பார்த்தா நம்மளுடைய காவல்ல காகம் பிறக்காத கருங்குருவிலாந்தாது,
லாந்தாத லாந்தாத.
சிட்டு பிறக்காது சிறுகுருவிலாந்தாது, நம்மளுடைய காவல்ல பிணத்தை திங்க வந்ததாரு.
ஆமா, யாரு யாரும் தெரியலையே.
வெள்ளமடத்தானுடைய கையெட்டி பிடித்த அடே பாலகா, நீ யாரடா?
ஏய் பாலகா, யாரப்பா யாரப்பா நீ?
என்னுடைய காவல்ல பிணத்தை திங்க வந்தியே, நீ யாரு?
நான் யாரு சொல்லு.
வெள்ளமடத்து சுடல சொன்னான்.
என்ன சொன்னா?
என்ன பார்த்தா நீ யாருன்னு கேட்க.
கேட்க என்ன பார்த்தா நீ கேட்க?
ஏ அம்மா, நானோ பிறந்த இடம் கையிலா,
ஓ
ஐயோ கைலாசோ ரியா சிவல்.
பிறந்த இடம் கையிலா, என்ன பெத்த ஆள பார்வதி, பேர் கொடுத்தா பரமசி. இப்ப என் பேரு மணி விளக்கில் பிறந்ததால மாயாண்டின்னு சொல்லுவாங்க.
சரி
அம்மா மணி விளக்கில் பிறந்த நம்மா
பிறந்தேன் அம்மா
எந்த எரு மாயாண்டி,
மாயாண்டி
அம்மா சுடரொழுவில் பிறந்த புள்ள
பிறந்த வில்லே
வெள்ளமடத்து சுடலே ஐயா.
ஐயா சுடலே ஐயா அதாலே உண்டதாலே உண்டசாமி.
நானும் முண்டமாக உருண்டவன், முண்டமாக என் பெயரு, உன் பேரு முண்டசாமியா?
ஆமா, என் பேர் முண்டேன்.
ஆமா
நீ பார்வதிக்கு பிள்ளையா?
பிள்ளைதான் பிள்ளைதான் அம்மா.
பார்வதிக்கு பிள்ளைனா பேச்சுக்கும் பிள்ளைதான்.
பிள்ளை எனக்கும் பிள்ளைதானா அப்பா?
அம்மா நான் பதினாறு நாள பிள்ளை, பச்சை பிணந்தின்னு பழக்கம் இல்லை.
என்ன சரி, பழக்கம் இல்லையா அம்மா?
ஏ வெள்ளமடத்து பேச்சு, உன் கையால எனக்கு பிணத்தை பிச்சு ஊட்டு, நான் சாப்பிட்டு பார்க்க நல்லா இருந்தா தான் சாப்பிடுவேன், எனக்கு வேண்டாம்.
என்ன ஊட்டு ஊட்டு. ஆமா, இல்ல வேண்டாம் அத்தா.
வெள்ளமடத்து சுடலைய பேச்சியம்மா தூக்கி மடியில வச்சா,
அம்மா வச்சா
சரி
கட்டையில பிணம் வெந்துகிட்டு இருக்கு.
இருக்கு.
அம்மா பிணத்த மவ பிச்சால சுடல வாயில் ஊட்டுவாளாம்.
பிச்சாளே வாழா ஊட்டு வாழா
அப்பன் தின்று ருசி பார்த்தான் சுடலை ஐயா. சுடலை
யா
தேனும் தினமாவு
ஆவோ இருக்குதையோ
ருசி பார்த்தான் சொல்ல ஐயா,
ஆசுடேல ஐயா
தேனும் தனமாவும் போல இருக்கு.
ஆப்பும் பேச்சி மவே மாயா
ஆண்டி
பேரு விட்ட சுடலையை.
ஐயா ஓ
ஏ பேச்சியம்மா, நீ ஓரமா போய் உட்கார்ந்து இந்த வெள்ளை மடத்து சுடலை சாப்பிடக்கூடிய அழக மட்டும் பாரு.
பாரம்மா பாரம்மா
அப்போ வளத்தை சுத்தி இடக்க வாரா, வலது கால மண்டி ஓட்டா, இடத்தை சுத்தி வளர்க்கவா இந்த வெள்ள மடத்து மாயா.
வாட்டாலே வாரா ஆண்டி
அவன் இடது கால மண்டி ஓட்டா, அண்ணா கட்டையில வினம் இருக்க கட்டையில வினம் இருக்க சுடல காலை பத்தி
இழுக்கானே.
கட்டையில பெணம் இருக்கு, கட்டையில பெணம் இருக்கு, கலப்பு செய்யிருப்பான்.
அண்ணன் மூட்டத்தில வனம் இருக்க முழுவனத்தை இழுப்பான். எங்க வெள்ள மடத்து மாயா அவன் கணங்கால முடிக்கான் கரும்பு போல கடிக்கான் முட்டு காலி இளம்பயல் அவன் முட்டை போல திங்கான் அவன் இடுப்பெலும்ப ஒடிக்கான் அண்ணன் இடுப்பெலும்ப ஒடிப்பானா.
ஆண்டி ஆனே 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 ஆனே.
படிப்பானா
திருக்கலூர் தேமான்குளம் ஊரையில
ஊரிலே
கல்மட பாசானம் பக்கத்தில
பக்கத்தில
ஏ குழுருக்கும் வெள்ள மடத்தான் அவன் இடுப்பெலும்ப ஒடிக்கானே அவன் இனிப்பு சேவா திங்கா
வெள்ள மாடத்தான் முடிக்கானே
யானை
அவன் மண்டை ஓட்ட உடைக்கான்
ஆனே
உடைக்கான்
ஆனே
அவன் அள்ளி மாப்பு
திங்கானே
மண்ட ஓட்ட உடையான அவனை மாபூச போடுறானாயே.
உடைக்கானே
அவன் ஈர கொலைய பிடுங்குவானா அவன் எள்ளு புண்ணாக்குவோதிம்பா.
முடங்குவானா ஆனா நிம்பானா
இங்க வெள்ள மடத்து சுடல ஐயா
துடையில ஐயா
வாப்பனமும் கைப்பனமோ கைப்பீனமோ வாய் வயிறு எல்லாம் ஊனறிய
கைப்பணமோ கைப்பீணமோ கைப்பீணமோ
வாயெல்லாம் ஊர்வழியே
ஏ வெள்ள மடத்தான் அண்ணா பேய்களுக்கு ராஜா
அல்லோ
பேய்களுக்கு ராஜா வென்று
ராஜாவென்று
பேரு வச்ச எங்கள் வெள்ளமடத்தான் பேயோட பேயாக
வெள்ள மாடத்தான் பேயாக
ஆன பந்தம் கொளுத்துறதும்
கொளுத்துறதோ போடுறதோ
அதான் அழி
ஓடுறதோ
ஒத்த பந்தம் அது கொளுத்து
கொளுத்துறதோ
சுடலை ஐயா ஊர சத்தம் அது
பாடுறதோ
போடுறதோ
கொளுத்துறதோ
போடுறதோ
எங்க பேரு வச்ச வெள்ளமடத்தான்
வெள்ள மாடத்தான்
ஆ மாடத்தான்.
பொய்களுக்கு ராஜாவென்று மாயாண்டி வெள்ளமடத்து சுடலையே பேய்களெல்லாம் வரவழைத்தான்.
சரி. ஆமா.
எல்லா பேய்களுக்கும் விருந்து வைத்தான்.
சரி.
அப்போது பேச்சியம்மா சுடலை சாப்பிடக்கூடிய அழகை பார்த்தா, மகனே மாயாண்டி, ஏ அப்பா வெள்ளமடத்து சுடலை,
பார்த்தால் ஐயா என்ன அம்மா என்ன அம்மா,
நீ எத்தனை மணிக்குடா வந்த பிள்ளை?
நான் விடிய காலமே வந்துட்டேன், விடிய காலமே வந்துட்டேனே.
உங்க அம்மா உன்னை தேடுவாளா?
மணி பன்னெண்டு மணி ஆகுதுன்னு தேடலையே, எங்கள் அம்மா தேடலையேனோ.
அப்பா அம்மா உன்னை தேடுவா.
ஆடோ
ஆசம்மாவே மாயா
ஆண்டி
பெத்த வேலை தேடுவா, பெத்த வேலை தேடு.
ஆடோ அடுவாடோ ஆண்டி
ஏன் பிள்ளை செல்வ மாயா?
தேடுவாளோ அழுவாளையா ஏ பிள்ளை செல்வம் மாயாண்டே. ஏ
அப்பா மாங்காய் அடுப்புக்கு மாதுளம்பு சோறா,
ஓட்டி வாகி
மாதுளம்பு சோறாக்கி மகனை தங்கானுமே உன்னை மந்தை எல்லாம் தேடுவா.
வாகி மெண்டே ஆடோ
ஏ வெள்ள மடத்து சுடலே, வெள்ள மடத்து சுடல ஐயா, தேங்காய் அடுப்பு கூட்டி தென்னம்பூவ சோறாக்கி திருமகனை காணுமே,
ஆடே ஐயா அண்டே மெண்டே
திருமகனை காணுமே, உன்னை தெருவெல்லாம் தேடுவாடோ.
ஓ
திருமகன காணும் என்று திருமகன அப்பா தெருவெல்லாம் தேடுவாளு. ஏ
ஆப்பும் போய் வாடா என் மக.
அயனே
அனுப்பி வைத்த பேச்சியம்
அம்மாள்
பார்த்தான் வெள்ளமடத்து சுடல.
ஆ என்ன செய்தான்?
சுடலை
நம்ம அம்மல போயிட்டு வான்னு சொல்லிட்டான்.
அம்மாலே சொல்லிட்டாளே.
ஏ வெள்ளமடத்தான், திருக்களூர் தேமான்குளம் கல்மட பாசானத்துல இருக்கும் இங்க வெள்ளமடத்து சுடல.
என்ன அம்மோ சுடல சுடல
அம்மா சொன்ன உடனே பார்த்தான், அப்பா உனக்கு எப்பமெல்லாம் வயிறு பசிக்கு அப்பமெல்லாம் வந்துரு,
எப்போ இங்க வந்துரு இங்க வந்துரு இங்க வந்துருப்பா.
அம்மா பிணத்தை எப்போது உனக்கு வச்சிருப்பேன்.
ஆ ரெடியா ஒரு பணம் எக்ஸ்ட்ராவே இருக்கும்.
உடனே பார்த்தான் வெள்ளமடத்து சுடல.
என்ன செய்தான்?
சுடலை
மாணிக்க கைலாசத்திலே மாயாண்டி அசந்து உறங்குகிறான்.
ஆமா
மாயாண்டி அசந்து உறங்கும் போது
ஆமா ஐயா.
அப்பம் பார்க்க பார்வதி அம்மா சுடலையை பார்ப்பதற்கு வந்து தொட்டில திறந்தான்.
சரி.
உடனடியாக அவ தொட்டில திறந்தாள்லாம்.
ஆ திறந்தல்ல.
அவ தொட்டில திறக்கும் போது என்ன ஆச்சு?
என்னாச்சு என்னாச்சு?
என்ன பிள்ளையுட மேனி எல்லாம் பிணவாட அடிக்குதையோ, மகனுடைய மேனியல் மகனுடைய மேனிய மாண்ட பிணவாட
ஆஹா ஓ அல்லா அல்லா ஐயோ
மகளோட பேரியெல்லாம் மகனுடைய வேதனையெல்லாம்
மாண்ட வெனவாட
அடிக்குதையோ. ஏ
அப்ப நம்ம பிள்ளை மாயா அவன் தாய்ப்பால குடிக்கல, தாய்ப்பால குடிக்கலையே.
ஆண்டி ஐயே
தலைமகந்த வெள்ளமடத்தான் வெள்ளமடத்து மாயா
ஆண்டியே
மையானம் போயிருக்கான். இவன் மாண்டவனம் தின்னுரு, அவ சுடுகாடு போயிரு, சுட்டவனம் தின்னுரு, இடுகாடு போயிரு, அவ இறந்தவனம் தின்னுரு.
காலே கா கால் காலே காலே ஐயோ
வெள்ளமடத்து சுடலையே இவன் மையானம் போனதா போனதா கைலாசம் கைலாசம்.
ஆலே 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 ஆலே
ஆமையானம் போனதாலே கைலாசம் ஆகாது ஆகாதே.
அப்ப மாயாண்டி மேனியல் மாண்ட பிணவாட அடிக்குது.
எல்லாமோ மாமோ எல்லாம் மாம்
எங்க சுடலையுட மேனியல் சுட்ட பிணவாட அடித்திடும். ஐயையோ,
என்ன என்ன
என்ன
வெள்ளமடத்தான் சுடலையுடைய பிள்ளையுடைய மேனியெல்லாம் பிணவாடை அடித்தது.
ஆ பக்கத்துல போக முடியலையே.
என்னடா இவனை மகன்லாம் நினைச்சோம்,
ஆமா, மாம்சம் திங்கக்கூடிய பிள்ளைய கொடுத்தாரா பகவான்?
மாதாவால குடித்தானா?
குடிக்கல, மாம்சத்தை சாப்பிட்டானே.
திருக்களூர் தேமான்குளம் கல்மடப்பாசான எங்க வெள்ளமடத்து சுடலை மையானம் போய் மாண்ட பணம் தின்றதால இந்த சுடலையை இனிமே கைலாசம் ஆகாது.
சுடலு ஆகாது ஆகாது.
பிள்ளைய தூக்குனா, இறைவா ஓ ஆண்டவா ஐயா, இந்த பிள்ளை எனக்கு,
சரி, என்ன பகவானே,
வேண்டாம் வேண்டாம்
இந்த பிள்ளை எனக்கு, இவனை பூலோகம் அனுப்பிடுங்கோ,
இந்த பிள்ளை எனக்கு வேண்டாம், இந்த பிள்ளை எனக்கு வேண்டாம்.
இவனை பூலோகம் அனுப்பிடும். வெள்ளமடத்து சுடலையத்தான் பூலோகம் அனுப்பணுமே.
தான்
என் மகனே மாயா மையானம் போனதா கைலாசாகா.
ஆண்டியே ஆலே ஆலே
மகனே ஏ அப்பா வெள்ளமடத்து சுடலை
ஆமோ
மகனே சத்ராதி முண்டா ஏ சாமத்துர பாண்டியா, நீ கைலாசம் ஆகாது.
என்ன என்ன? சரி.
ஆமா நீ பூலோகம் போய் வா மகனே.
சரி சரியப்பா சரியப்பா போறேனே.
வெள்ளமடத்து சுடல ஆட்டம்னு சம்மதித்தாரா?
சம்மதிக்கல சம்மதிக்கல.
நான் எப்படியா பூலோகம் ஒத்தையில எப்படியா என்னால போக முடியும்?
நான் ஒத்தையில நம்மளால போக முடியாத.
மகனே வெள்ளமடத்தான், நீ பூலோகம் போனன்னு வச்சுக்கோ, ஆறு நிலையம் உண்டு, அத்தசாம ஊட்டும் உண்டு.
ஓ என்ன விட்டு தரேன் விட்டு தரேன் உனக்கு போட்டு தரேன்.
உனக்கு ஏழு நிலையந்தாரே ஏமசாம ஊட்டுந்தாரே,
அவனுக்கு போட்டு தரேன்ப்பா.
போய் வா மகனே வெள்ளமடத்தான்,
ஆ போயிட்டு வா போயிட்டு வா. ஓ
என்ன போய்
போய் வா.
ஆட்டமா ஆட்டமா
வாப்பா.
அப்பா நாம் பூலோகம் போனா இந்த வெள்ளமடத்து சுடலைக்கு எப்படி ஆறு நிலையம் போட்டு அத்தசாம ஊட்டும் போட்டு கொடுப்பேரோ, எப்படி ஏழு நிலையம் போட்டு இந்த வெள்ளமடத்தானுக்கு எப்படி ஏமசாம ஊட்டு கொடுப்பேரோ, அதே போல ஆதி கைலாசத்துல எனக்கு ஊட்டு வேணும்னா அப்ப வேலை நல்லோ வேலை ஐயா, ஏ வெள்ளமடத்தான்
சரி. ஆமா கொடுப்பேரோ. சரி. வேணும் வேணும் ஐயா.
மாடத்தான்.
உனக்கு விளையாடும் சமயம் ஐயா.
சமயம் ஐயா.